மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்ப ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசி நான்காவது வீட்டில் இருந்து மிதுன ராசி ஐந்தாவது வீட்டிற்கு செல்கிறார். ஐந்தாவது வீடு என்பது கல்வி, புத்திசாலித்தனம், குழந்தைகள், சினிமா, படைப்பாற்றல் மற்றும் பக்தி ஆகியவற்றை குறிக்கின்றது. குரு இந்த வீட்டில் அமர்வதால் கும்ப ராசிக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம், கல்வியில் முன்னேற்றம் மற்றும் படைப்பாற்றலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். இது சிந்தனை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த தருணங்களுக்கான நல்ல நேரமாக இருக்கும். 2025 மே 14 இரவு 10:36 குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். ஐந்தாவது வீடு குருவின் பொது பலன்கள். அறிவு, புத்திசாலித்தனம், கலாச்சாரம், படைப்பாற்றல் மற்றும் குழந்தைகள் ஆகியவற்றை குறிக்கின்றது. குரு இந்த வீட்டில் இருப்பதால் உங்கள் அறிவில் முன்னேற்றம், படைப்பாற்றலிலும் உய்வு காண்பீர்கள். கல்வி, குறிப்பாக மேலாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்வியில் முன்னேற்றம். குழந்தைகளுடன் நல்ல உறவு, அவர்கள் கல்வியில் சாதனை காண்பார்கள். படைப்பாற்றல் வளர்ச்சி, கலை மற்றும் கலை தொடர்பான வாய்ப்புகள். தொழில் மற்றும் பொருளாதாரம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும் மற்றும் சாதனைகள் உயரும். புதிய தொழில்முறை முயற்சிகளில் வெற்றியும் சாதனையும் வரும். பொருளாதார நிலை மேம்படும், சேமிப்புகள் உயரும். பணப்பணிகளிலும் முன்னேற்றம், குடும்பத்திற்கு நிதி உறுதி. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளின் கல்வி மற்றும் சாதனைகள் குடும்பத்தில் பெருமை தரும். குடும்ப உறவுகளில் சமரசம் அதிகரிக்கும். சில புதிய குடும்ப நிகழ்ச்சிகள் அல்லது சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். உறவினர்களுடன் நெருக்கமான உறவுகள் ஏற்படும். திருமணம் மற்றும் காதல். திருமண வாழ்க்கையில் புதிய சவால்கள், ஆனால் அவை சரிசெய்யப்படும். காதல் உறவுகளில் உணர்வுகளின் திறன் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் மற்றும் உறவுகளில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். காதல் உறவில் புரிதலும் உறுதியும் உயரும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், மன அழுத்தம் மற்றும் கடுமையான உடல் சோர்வு குறித்து கவனம் செலுத்த வேண்டும். உடல் பராமரிப்பில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எளிமையான பயிற்சிகள் மற்றும் உணவு பழக்கங்களில் மாற்றங்கள் நல்ல பலன்களை தரும். நன்மை தரும் சிகிச்சைகள் மற்றும் பத்திரமான பராமரிப்பு. கல்வி மற்றும் மாணவர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய முன்னேற்றங்கள், புதிய பாடங்கள் மற்றும் திறன்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அறிவியல், கலை மற்றும் சமுதாய ஆராய்ச்சி போன்ற துறைகளில் புதிய திறன்கள் பெறலாம்.
போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகரிக்கும். பயணங்கள் மற்றும் முயற்சிகள். புதிய பயணங்கள் மற்றும் வியாபார வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் மற்றும் சமூகம் தொடர்பான முயற்சிகள் முன்னேற்றம் காணும். புதிய சந்தாதாரர்களுடன் பயணங்கள் அல்லது செயல்களில் அதிகமான வாய்ப்புகள். புதிய முயற்சிகளுக்கும் வெற்றியும் சந்திக்கின்றது. குருவின் பார்வை பலன்கள். குரு மிதுன ராசியில் இருந்து 9வது, 11வது மற்றும் 1வது வீடுகளுக்கு பார்வை செலுத்துகிறார். இதனால் 9வது வீடு அறிவு, வாழ்க்கை பக்கமான வழிகாட்டல், பக்தி, ஆன்மீக முன்னேற்றம். ஆன்மீகத்தில் முன்முயற்சிகள் அதிகரிக்கும். தியானம், ஜபம் மற்றும் ஆன்மீக பாடங்கள் மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். அறிவு மற்றும் பயிற்சி, கல்வி, பயிற்சி மற்றும் புதிய அறிவில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய கல்வி வாய்ப்புகள் மற்றும் கற்கும் ஆர்வம் உண்டாகும். பயணங்கள் மற்றும் அங்கிருந்து பயன்கள் கிடைக்கும், குறிப்பாக ஆன்மீகம் அல்லது கல்வி சார்ந்த பயணங்கள். 11வது வீடு லாபம், நண்பர்கள், விருப்பங்கள். பொருளாதார லாபம், வருவாய் அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்ட முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குழுக்கள். புதிய நண்பர்கள் மற்றும் குழுக்களுடன் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் சமூகத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கும். ஆசைகள் நிறைவேற்றல். உங்கள் ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் துல்லியமாக நிறைவேறும். உங்கள் கனவுகளை உண்மையாக மாற்ற உதவும் தருணங்கள் ஏற்படும். விருதுகள். உங்கள் பணிகள் மற்றும் செயல்திறன் காரணமாக விருதுகள் அல்லது பரிசுகளை கிட்டும். முதலாவது வீடு உடல், ஆற்றல், தன்னம்பிக்கை. உடல் ஆரோக்கியம், உடல் நலன் மேம்படும். உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும். தன்னம்பிக்கை. உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். சமூக செல்வாக்கு. சமூகத்தில் உங்கள் குணாதிசயங்கள் மற்றும் ஆற்றல் அனைவருக்கும் காணப்படும். புதிய முன்னேற்றங்கள். உங்களின் முன்னேற்றத்துக்கு ஆதரவாக புதிய வாய்ப்புகள் உருவாகும். பரிகாரங்கள். 1. குரு பகவானின் மந்திரத்தை தினசரி ஜபிக்கவும். 2. குரு ஹோமத்தில் பங்கேற்று ஆகர்ஷண பலன்களை பெறுங்கள். 3. தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்யுங்கள். முக்கிய முன்னெச்சரிக்கைகள். கல்வி, படைப்பாற்றல் மற்றும் தொழில்முறை முன்னேற்றத்திற்கு அதிக கவனம் செலுத்துங்கள். உடல்நலம் மற்றும் மன அழுத்தத்தை சமாளிப்பதில் கவனம் செலுத்துங்கள். குடும்ப உறவுகளையும் சரி செய்யவும் புதிய உறவுகளை பின்பற்றுங்கள். மொத்தத்தில் 2025 குரு பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு கல்வி, படைப்பாற்றல் மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் தரும். புதிய வாய்ப்புகள் மற்றும் வெற்றிகள் காத்திருக்கும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.